கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அதனால் சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி விடுவது தான். ஒளி தான் சார் பேஸு. அந்த ரேஸு பேஸ் இல்லைன்னா வேறு ஒன்றுமே இல்லை. அந்த தன்மை எப்படி இருக்குது, எவ்வளவு தன்மை நமக்கு வருது, இப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது தனுர் ராசியில் பிறந்த நாம் என்னென்ன பேசிக்காக என்ன குவாலிட்டிஸ் இருக்கும், அடுத்தது உத்திராட நட்சத்திரத்தில் என்ன குவாலிட்டிஸ் இருக்கும், அதில் ஒன்றாம் பாதம் என்ன குவாலிட்டிஸ் இருக்கும், இவ்வளோதான். இந்த குவாலிட்டிஸ் நம்ம தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ளஸ் மைனஸ் என்ன நமக்குள்ளே இது இருக்கா, ஓகே, இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தோம்னா, இந்த 2-3 தேரத்தை மட்டும் மனப்பாடம் பண்ணியிருந்தோம்னா இன்னொரு 10 மார்க் வாங்கியிருந்தா 95 மார்க் வாங்கியிருப்பேன், அந்த 10 மார்க் விட்டு போச்சு, எப்படி இது +1 தான் +2ல் நான் அடிச்சிருவேன் பாரு அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை, நம்மை நாம் ஏற்றிக்கொள்ளக்கூடிய இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னவோ சார் பிரச்சனை போயிட்டே இருக்குது, தீரவே மாட்டேங்கிறது, புராணம்னாங்க உத்திராடம்ன்றாங்க என்னென்னமோ. ஆனால் தனுர் ராசி எனக்கு பேசிக்காக எனக்கு நட்சத்திரம் தெரியும், அது ஒன்றாம் பாதமாக இரண்டாம் பாதமானு தெரியாது. பிரச்சனைகளே பெரிய பிரச்சனையாக இருக்குது சார், எப்போ தான் தீரும்னு தெரில. சரி சார், ஏதாவது இந்த பிரச்சனைக்கு வழி உண்டா, ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு பிரச்சனைகளை வழி கண்டு அதிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை உள்ளவர்கள் இல்லையா, என்ன தன்மை, இதையும் பார்க்கலாம். இது ரெண்டு தான் மெயினாக, எதிர்பார்ப்பு அல்லது அதில் வரக்கூடிய நிம்மதி, இது ரெண்டு. இப்போது பேசிக்காக சகட்டேரியஸ், அதாவது தனுர் ராசிக்குள்ள தன்மை என்ன? பொதுவாக தனுர் ராசி அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு ராசி அதிபதி உள்ளவர் ஒரு ப்ராம்ப்ட் எந்தூசியாஸ்டிக், ரொம்ப எப்பயுமே ரொம்ப அதிகமாக ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கக்கூடியவர்கள், எப்பயுமே சோர்ந்து உட்காராத, பேசிக்காகவே ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடிய.